அவங்களுக்கு இருக்கிறவங்க பாதி பேர் ஓட்டர் ஐடியே கிடையாது. ஆனால் எங்களுக்கு எல்லாருமே பொறுப்பு இருக்குது.
இளைஞர்கள் மக்கள் அவர் பக்கம் தான் அவர் சொல்றாரு.
அதை நாங்கள் சொல்ல மாட்டோம், நான் செஞ்சு காட்டுறோம் இருபத்தாறில்.
திமுகவை எதிர்த்தாதான் அரசியல் அடையாளமே. ஒருத்தனுக்கு அரசியல் அடையாளம் வரணும்னா திமுக எதிர்த்தா போதும். அது உண்மையை சொல்லி எதிர்க்கிறானா அதெல்லாம் எதிர்க்க மாட்டானுங்க. இப்போ எம்ஜிஆர் காலத்திலே இருக்கட்டும், எம்ஜிஆர் எப்படி ஆட்சி அமைச்சாரு? சர்க்காரியா ஊழல்னு ஒரு ஒரு ஊழல் அவரே உருவாக்கி அவரே இது பண்ணாரு. அந்த ஊழல் உருவாக்க ப்ரூவ் பண்ண முடிஞ்சுதான் முடியாது. இப்போ ஜெயலலிதா எப்படி ஆட்சி அமைச்சாங்க? ராஜீவ்காந்தி செத்தாரு, அந்த ராஜீவ்காந்தி சாவுக்கு நாங்கள் தான் திமுக தான் பொறுப்பு அப்படின்னு பொய்யை சொல்லி ஆட்சி அமைச்சாங்க. அந்த வழியை தான் இப்போ விஜயம் பயன்படுத்துறாரு. தமிழ்நாட்டில் பொய்யை சொன்னால் நம்ம ஆட்சி அமைச்சிடலாம், நம்ம வந்து திமுக குறை சொன்னால் நம்ம அரசியலுக்கு வந்துடலாம், அரசியல் அங்கீகாரம் பெற்றுடலாம். திமுக கூட கம்பேர் பண்ணால் விஜயா இருக்கட்டும், யாருமே எப்படி சொல்றது, அது கம்பேரே பண்ண முடியாது. அது அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. சும்மா அது எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு அட்டை தான், அது ஒரு அட்டை. அந்த அட்டைக்கிட்ட என்ன பண்ணுமோ அதை தான் பண்ண முடியும். பார்க்கறதுக்கு அட்டை பிரம்மாண்டமாக இருக்கும், ஆனால் தள்ளா கீழே வந்துடும். எங்கள் அண்ணன் ஏதோ சொன்னார், அதுதான் உண்மை. அதெல்லாம் இங்கே பேச வேண்டிய வருத்தே இல்லை. இளைஞர் வந்து அவங்க சைடு தான் இளைஞர் இருக்கலாம், எல்லாம் ஒரு மாதிரி மன வளர்ச்சி இல்லாமல், ஒரு கொள்கை கோட்பாடு இல்லாமல். இப்போ பாருங்க, இவ்வளோ இளைஞர்கள் இருக்கும், ஏதாவது ஒரு தகுந்த இதுக்கு ஒரு தவறான வழியோ, எப்படி சொல்றது, சட்டத்துக்கு மீறியோ ஒரு கட்டுப்பாடை மீறியோ ஏதாவது ஒன்று பண்ண, அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். ஏன்னா எங்களை தலைவர் கலைஞர் வழி நடத்தினாரு, தங்க தளபதி வழி நடத்துறாரு, இப்போ எங்கள் அண்ணன் உதய அண்ணன் வழி நடத்துறாரு. ஸோ எங்களுக்கு இப்போ இளைஞர் அவங்க கிட்ட தான். அதெல்லாம் சும்மா வாயிலாயிரம் சொல்லலாம். இதோ வரப்போகுது இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது, அப்போ தெரியும் எது கத்தி எது அட்டை கத்தின்றது இருபத்தாறு முடிவு செய்யும்.
திமுகவை விமர்சனம் செய்து தாம் தன் கட்சியை வளர்த்து கொள்ளலாம், தன் கட்சியை எப்படியாவது வளர்த்து விடலாம் என்று எண்ணுகிறார். அந்த பாட்சா இங்கே பலிக்காது. தமிழ்நாடு என்றைக்குமே டெல்லிக்கும் அடிபணியாது, நடிகர்களுக்கும் அடிபணியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக இங்கே சொல்லிக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் அவர் தொகுதியில் டெபாசிட் வாங்க மாட்டார், அது தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்குமே வந்துட்டு. அது அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் ஆட்சி தான், டிஎம்கே ஆட்சி தான். இதில் எந்த வித மாற்றமே இருக்காது.
அவர் திமுக வர்சஸ் நோட்டான்னு சொல்ல சொல்லுங்க, அதுதான் பாசிபிள். திம டிஎம்கே வர்சஸ் யாருமே சொல்ல முடியாது, அது இம்பாசிபிள்.
இது வரைக்கும் திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தின் அழிக்க நினைச்சவங்க இது வரைக்கும் அழிந்து தான் போகிறார்கள்.
அழிந்துதான் போயுள்ளனர்.
இது வரைக்கும் அழித்தது கிடையாது. அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. தமிழகத்தில் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி கண்டிப்பாக அமைக்கவும்.
அதாவது திமுகங்கிறது ஒரு ஆலமரம், எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் கட்சியை வழிநடத்தக்கூடியது, சரிங்களா? தமிழக வெற்றி கழகம் திரையுலகத்தை நம்பி அவங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு இதற்கும் பல்வேறு கோணங்களில் வித்தியாசம் உண்டு. இது மக்களுக்காக மக்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி.
தமிழக வெற்றி கழகம் திமுகவுக்கு ஒரு பொறுப்பாடே கிடையாது.
அவர் வந்து சொ லாஸ்ட் வரைக்கும் சொல்லினே தான் இருக்கணும். அவருக்கு வந்து இது எதுவுமே ஓட்டு கிடையாது. எங்களுக்கு வந்து இது எல்லாமே ஓட்டு. ஃபர்ஸ்ட் அவங்களோட பொறுப்பே யாருமே கிடையாது. நாங்கள் அம்பத்தூர்லேருந்து வரோம். அங்கே டிவிகேல யாருக்குமே பொறுப்பே கிடையாது.
ஒரு திமுகவின் அடிமட்ட தொண்டனாக நான் சொல்கிறேன், எங்களுக்கும் அண்ணா திமுகவுக்கும் திமுகவும் அதிமுகவுக்கும் தான் போட்டியே தவிர விஜயெல்லாம் ரேஸிலே கிடையாது என்பதை இந்த இடத்தில் அழுத்தம் திருத்தமாக உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அடிமட்ட தொண்டர் முதல் இது கிட்டத்தட்ட தலைவர் கலைஞர்களுக்கு முன்னால் பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து துவக்கப்பட்ட இந்த இயக்கம் எழுபத்தைந்து ஆண்டுகளை தாண்டி இருக்கின்றது. அனைத்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஊராட்சி, பேரூராட்சி, நகரம், பகுதி, மாநகரம் என்று பல அமைப்புகளில் கிட்டத்தட்ட அனைத்து பகுதிகளிலும் கழகத்தினுடைய இளைஞரணியை சார்ந்தவர்களையும் கழகத்தினுடைய நிர்வாகிகளையும் இன்றைய தினம் அமைப்பு ரீதியாக அனைத்து அணிகளுக்கும் இன்றைய தினம் பொறுப்பாளர்களை, நிர்வாகிகளை அமைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் தொடர்ந்து எந்த காலகட்டத்திலும் கழகத்திற்கு எத்தனையோ சோதனைகள் வந்த போதும் கூட இந்த கழகத்தை ஒரு நாளும் அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கழகத்தை மென்மேலும் வளர்த்து வருகின்ற கழகத் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்ற வரை வகையிலும் அவர்களை தொடர்ந்து அவர்கள் வழிகாட்டுதல் பேரில் வருகின்ற எங்களை போன்ற இளைஞர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் அவர் இருக்கின்ற வகை வகையில் எந்த கொம்பனாலும் இந்த கழகத்தையோ கட்சியையோ ஆட்டி பார்க்க முடியாது, அசைத்து பார்க்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த எங்களுக்கு போட்டியாக சொல்லுகின்ற இந்த நடிகர் விஜய் என்பவர்களெல்லாம் அவர் வந்த வழியிலேயே மீண்டும் சென்று விடுவார். அவர் மேலே வளர்வதற்கு உண்டான எந்த விதமான ஒரு அறிகுறியும் கிடையாது. ஏதோ ஒரு கூட்டத்தை வைத்துக்கொண்டு எவனோ அவனுக்கு பின்னால் இருந்து கொண்டு இயக்குகின்ற ஒரு இயக்கமாகத்தான் அவர் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார். எந்த விதமான மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் சம்பந்தமாக இதற்கு முன்பு அவர் எந்த விதமான பொதுமக்கள் சம்பந்தமான பணியிலே அவர் ஈடுபட்டது கிடையாது. அவரது இயக்கத்தை சார்ந்தவர்களோ அவரது விஜய் கட்சியை சார்ந்தவர்களோ இன்றைய தினம் அவர்கள் எந்த மழை காலத்திலும் சரி, சுனாமி வந்த நேரத்திலும் சரி, இந்த நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது பொறுப்பேற்று வருவதற்கு சற்று இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு மிகப்பெரிய கொரோனா என்கின்ற ஒரு தொற்று நோய் உருவாகிய நேரத்தில் கூட அவரோ அவரது கட்சியை சார்ந்தவர்களோ நிர்வாகிகளோ ஒருவரும் இதிலே கவனம் செலுத்தி மக்களுக்காக எந்த விதமான நன்மைகளும் செய்தது கிடையாது. அடிப்படையில் அவர்கள் எந்த விதமான ஒரு முன்னெடுப்பை எடுத்து மக்களுக்கு எந்த விதமான சேவையும் செய்யாமல் நான் இன்றைய தினம் உடனடியாக முதலமைச்சராக ஆகிவிடுவேன் என்று சொன்னால் அது இந்த தமிழ்நாட்டில் அது எடுபடாது, அது எடுபடவும் விட மாட்டோம். திமுக தொண்டனை பொறுத்தவரையில் இரவு பகலாக உழைத்து கொண்டிருக்கின்ற நாங்கள் அதை விட்டு கொடுக்க மாட்டோம், விட மாட்டோம். தமிழ்நாட்டினுடைய மக்கள் பல நன்மைகளை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற கழகத் தலைவருடைய தலைமையில் பல நன்மைகளை பெற்றிருக்கின்றார்கள். பொதுமக்கள் குறிப்பாக பெண்கள் வந்து பேருந்தில் பயணம் செல் செய்வது முதல் மாதந்தோறும் கலைஞருடைய உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் பெறுவது முதல் இன்றைய தினம் பல திட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். காலை உணவு திட்டம் சிறு குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்து அந்த குழந்தைகள் பசியார உணவு உண்ண வேண்டும், காலையிலே அவர்கள் படித்து நல்ல முறையில் முன்னேற்றமான பாதையிலே அவர்கள் படித்து முன்னேற வேண்டும் என்கிற ஒரு உயரிய நோக்கத்தோடு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அனைத்து பள்ளிகளிலும் அரசு பள்ளி, அரசு பள்ளியிலே படித்தும் அரசு உதவி பெறும் பள்ளியிலே படித்திருக்கின்ற மாணவர்கள், மாணவிகள் அவர்கள் மேலும் கல்வித்துறையில் மேலும் வளர்வதற்கு கல்லூரியிலே சென்று படிப்பதற்காக அவர் புதுமை பெண் திட்டம் மூலமும் தமிழ் முத முதல்வன் திட்டத்தின் மூலமாகவும் இன்றைய தினம் பல நன்மைகளை பெற்று வருகின்றார்கள். மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த மாணவர்களுக்கு வழங்கி வருகின்றார்கள். அதனை பெறுகின்ற மா மாணவர்கள் இன்றைய தினம் அதனை உதவித்தொகையாக பெற்று அவர்கள் படிப்பதற்கு உதவித்தொகையாக பெற்று அவர்கள் முன்னேற்ற பாதையிலே வளர்ந்து கொண்டு வருகின்றார்கள் என்பதுதான் உண்மை. இதே போல பல இன்னும் இன்னும் ஒரு அடுத்த மாதம் கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குகின்ற ஒரு திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் துவங்க இருக்கின்றார்கள். இது போன்ற மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து வருகின்றார்கள். பல இடங்களிலே அனைத்து மாவட்டங்களிலும் நெடுஞ்சாலைகளை மற்றும் மேம்பாலங்களை மக்களுக்காக செய்து வருகின்றார்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோல பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வருகின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு முன்னால் இந்த விஜய் கட்சி ஒன்றும் எங்களுக்கு எங்களிடம் அது செல்லுபடி ஆகாது. அது விரைவிலே அவர்கள் வந்த வழியிலேயே திரும்பி போய்விடுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திமுக வந்தால் ஜெயிக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. திமுக தான் கோட்டை. கோட்டையில் மீண்டும் தளபதி தான் உட்கார போகிறார் முதலமைச்சராக. விஜய் இல்லை, விஜய் அவங்க அப்பா வந்தால் கூட ஜெயிக்க முடியாது. நம்பர் வர முடியாது, வார்டு நம்பராக கூட வர முடியாது. வார்டு நம்பராக கூட விஜய் வர முடியாதுங்க. ஆ ஆ.
அதை எங்களோட துணை முதல்வரோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்க. இந்த கூட்டத்தை பார்த்தா அதோட சாட்சி என்னன்னு உங்களுக்கே தெரியும். இந்த கூட்டம் வந்து இப்போ ஒன்றரை லட்சம் பேருக்கு தான் இப்போ நாற்காலி போட்டாங்க. ஒன்றரை லட்சம் நாற்காலியும் நிரம்பி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வெளியே அங்கங்கே கிடக்குறான். கழனி காடெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா திமுகவோட இளைஞரணிகள் அவ்வளோ அலைக்கடலான போயின்னு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அங்கே ஒன்றரை லட்சம் சீட்டு நிரம்பி வழிஞ்சி முடிஞ்சு எல்லாருமே எங்கே அவங்க பிளான் பண்ணதபடியே அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இளைஞர்கள் எழுச்சி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணன் உதயநிதி எழுச்சி எப்படி இருக்குது நீங்கள் கேட்குறத பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம் தான் அதுக்கு சாட்சி. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அண்ணனோட துணை நின்று இளைஞர்களை சார்பு ஒட்டு பத்து பேரும் அவர் பின்னால் நின்று வருகின்ற தேர் இரண்டாயிரத்தி இருபத்தாறு திமுக மிகவும் மாபெரும் வெற்றியை இருநூறுக்கு இரநூத்தி முப்பத்தி ஆறுல முப்பத்தி ஒன்பதில் இரநூறு தொகுதியை வென்று மாபெரும் வெற்றியை அண்ணன் பாதத்தில் சமர்ப்பிக்கிறது இளைஞர்களின் நோக்கம். நாங்கள் எங்களோட மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம், எங்களோட நகரம் மாங்காடு நகரம். இங்கே மாங்காடு நகரத்துலேருந்து நாங்கள் ஒரு நூற்றி இருபத்தஞ்சு பேர் கிட்டக்க வந்திருக்கோம். ஆனால் இந்த கூட்டத்தை பார்த்தா உங்களுக்கே தெரியும், மக்கள் பார்க்குறாங்க, எவ்வளோ மீடியா பார்க்குறீங்க. சும்மா இங்கே இருக்கிற தற்குறி கூட்டங்க சொல்கிறதெல்லாம் அவனுங்க சொல்லிடுறாங்க. தற்குறிங்க கூட்டத்தை பார்த்துருப்பீங்க. சும்மா ஒரு அங்கே எங்கே தளபதி வந்தாருன்ட்டு விஜய் வந்த ரெண்டு ஏறி கொண்டு நாற்பது பேரை கொண்டானுங்க. இந்த கூட்டத்தை பாருங்கடா, ஒரே நாளில் மூணு லட்சம் நாலு லட்சம் கூட்டம் வந்துட்டு போயிருக்கோம். எங்கேயாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறதுன்னு பாருங்க, பார்த்து திருந்துங்க. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என முன்னோட தலைவர் சொன்னாங்க. அந்த இயக்கத்தில் நாங்களும் இப்போ நான்காம் தலைமுறையான நாங்கள் இளைஞரணி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கோம். எங்கேயாச்சும் ஒரு அசம்பாவிதம், எங்கேயாச்சும் ஏறி குதிக்கிறோமா, ரோட்டில் ஏறுறோமா, கம்பத்தில் ஏறணுமா, டிரான்ஸ்பார்த்தில் ஏறணுமா, டிஜி மேலே ஏறணுமா? பாருங்கடா தற்கூரிகளா, திருந்துங்கடா தற்கூரிகளா. நீங்கள் இப்போ புதுசாக வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் சொல்கிறீங்க தற்கூரிகளே. கூட்டத்தை பார்த்து செருப்பை கழட்டி நீங்களே அடிச்சுக்கோங்கடா.
திமுக வெர்சஸ் வந்து தாவேக்கான்னு சொல்றது முழு சோத்துல வந்து பூசணிக்காய் மறைக்கிற கதை தான். ஏன்னா தவெக இது வரைக்கும் எந்த எலெக்ஷன் நின்று ஜெயிச்சது நீங்கள் பார்த்தது கிடையாது. எந்த மக்கள் திட்ட செயல்பாட்டத்துக்கும் சென்று வந்து அவங்க ஒரு விஷயம் கூட பண்ணதே கிடையாது. கம்பல்சரி வந்து அது ஜீரோ தான். விஜய் அரசியலுக்கு வரட்டும், ஃபர்ஸ்ட் செயல்பட்டோம், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பார்க்கட்டும், அதுக்கப்புறம் தான் தேர்தல் நிற்கிறோம். எடுத்த உடனே வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக முதலமைச்சர் தான் ஆகுன்றது சும்மா அது பகல் கனவு கிடையாது. அது கனவு காணக்கூட தகுதி கூட இல்லை. அதுக்கு நான் விதையை அவர் போடவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற இளைஞர் எல்லாம் வந்து கிராஜுவேட் தான், நல்லா படிக்கிற பசங்க எல்லாருமே. நீ யார் எந்த இளைஞர் எடுத்தாலுமே படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற எங்கள் தா திராவிட மாடல் அரசுக்கு மட்டும்தான் வாக்களிப்பாங்க. அது வந்து யங்ஸ்டர்ஸ் அங்கே போடுவாங்க இங்கே போடுவாங்கன்னு கிடையாது. ஒரு ஃபேக்டாகவே பார்த்தாக்கா எல்லாத்துலேயுமே சேர்த்து எல்லாத்துலேயும் இது வருது. அதாவது கல்வியில் வருது, மற்ற எல்லா விஷயத்துக்கும் ஸ்போர்ட்ஸில் வருது, எல்லா விஷயத்துக்கும் மகளிர் சார்ந்ததாக இருக்கும், எல்லாத்துக்குமே ஊனமுற்றவர்களாகட்டும் எல்லா விஷயத்துக்குமே வந்து இங்கே திராவிட மாடல் அரசு வந்து அவ்வளோ பண்ணுறாங்க. கம்பல்சரி விஜயோட வருகை எந்த விதத்திலும் திராவிட மாடல் அரசுக்கு எதிராக இருக்காது. அவரால் எந்த பாதிப்பும் இருக்காது. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜீரோ தான், வேற ஒன்றுமே கிடையாது. அவர் மக்கள் கண்டிப்பான முடிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவருக்கு வழங்குவாங்க.
பெரியார் மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்று முழங்கிய அறிவாசான். பகுத்தறிவு, சுயமரியாதை, சமூக நீதி என்ற கருத்தியல் விழுமியங்களை தமிழர்களுக்கு அளித்த மகத்தான சிந்தனையாளர். சாதி ஒழிப்பும் ஆணாதிக்க எதிர்ப்பும் தன் பணிகளாக தொடர்ந்தவர். தமிழர்களின் சூத்திர இழிவு நீங்க மூத்திர சட்டியுடன் தன் வாழ்நாள் இறுதி வரை உழைத்த மகத்தான தலைவர் பெரியார். டெஸ்ட் டியூப் பேபி முதல் செல்போன் வரை எதிர்கால உலகம் எப்படி இருக்கும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலேயே கணித்து சொன்ன தொலைநோக்கு சிந்தனையாளர்.
அமெரிக்கா எங்க இருக்கு, நாம் எங்க இருக்கிறோம்? பத்தாயிரம் மைலுக்கு மேல சொல்றோம் அமெரிக்கா. நம்பரை போட்டு திருப்பி கூப்பிட்டா ஏன்னு கேட்கிறான். பத்தாயிரம் மைல் தூரம் இருக்கிறவன் கூப்பிட்ட உடனே ஏனுங்கிறோம். அவன் வாய் மூடுறதுக்கு முன்ன அந்த சத்தம் நமக்கு வருது. சந்திர மண்டலம் எங்கடா இருக்குன்னா ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் மைல்ங்கிறோம். எப்படா போகலாம்னா இன்னைக்கு போறத அஞ்சு நாள்ல போய் சேரலாம்ங்கிறோம். அவன் கண்ட மண்டலம் என்ன? இதை விட்டு அதுக்கு மேல ஒரு லோகம், அதுக்கு மேல ஒரு லோகம், மேல ஏழு, கீழே ஏழு, அதுக்கு மேல நரக லோகம், வெங்காய லோகம்.
எவ்வளவு மடையனா இருந்திருக்க வேணும்.
இன்னும் இந்தியாவின் பல மாநிலங்கள் சாதி பெயரை சுமந்து கொண்டிருக்க தமிழர்களின் பெயர்களுக்கு பின்னால் இருந்த சாதி பட்டத்தை கத்திரித்து குப்பை தொட்டியில் எறிந்த கருப்பு கத்திரிக்கோள் பெரியார். கோயிலுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்தவர்கள் கோயிலுக்குள் செல்ல வேண்டும், கருவறைக்கு வெளியே நிறுத்தப்பட்டவர்கள் கருவறைக்குள் செல்ல வேண்டும் என்று உரத்த குரல் எழுப்பிய உரிமை முழக்கம்.
கோயிலுக்கு போன உடனே வாசப்படிக்கிட்டு போய் டக்கு நின்னுக்கிறோமே, ஆள் பிடிச்சி உட்கார வச்சு ஆடி அடிச்சாப்புல நிக்கிறான். ஏண்டா மழையா இங்க நிக்கிறேன்? அங்க போனா என்னடா, நான் சூழ்த்தேன், சாமி தொட்டா தீட்டா போகும், உள்ள போனா தோஷம். என்னடா மழையா, நீ அடிச்சு வச்ச கல்லு, நீ சோறு போட்டதுக்கு நீ தொட்டா தீட்டான்னு வெளியே நின்று கும்பிடுறேன்னா.
யார் என்ன சொன்னாலும் உன் பகுத்தறிவை பயன்படுத்தி சிந்தி என்று அறிவு வெளிச்சம் பாய்ச்சிய அணையாத சூரியன் பெரியார். சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை வேண்டும், தன் துணையை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் உரிமை பெண்களுக்கு வேண்டும் என்று ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே குரல் கொடுத்தவர் பெரியார். ஆண்களுக்கு என்னென்ன சுதந்திரம் இருக்கிறதோ அத்தனையும் பெண்களுக்கும் வேண்டும் என்று உரிமையின் பரப்பை வரையறுத்த சிந்தனையாளர்.
நம் பெண்கள் உலகம் பெரிதும் மாற்றமடைய வேண்டும். பெண்கள் மனித சமுதாயத்தில் ஆண்களுக்கு முழு ஒப்பு உரிமை கொண்டவர்கள். ஆண்கள் பார்க்கும் எல்லா வேலைகளையும், ஆண்கள் செய்யும் எல்லா தொண்டுகளையும் பெண்கள் பார்க்க செய்ய முடியும். நான்கு ஆண்களும் ஒரு பெண்ணும் ஒரு குடும்பத்தில் இருந்தால் முதலில் அந்த பெண்ணைத்தான் படிக்க வைக்க வேண்டும்.
தந்தை பெரியாரின் தளபதியாம் அறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் முத்தமிழறிஞர் கலைஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காலம் வரை பெரியாரின் சிந்தனைகளுக்கு சட்ட வடிவம் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம், பெண்களுக்கான சொத்துரிமை, அனைத்து சாதியும் அர்ச்சகராகும் சட்டம், சமத்துவபுரங்கள், அண்ணல் அம்பேத்கர் உயர்கல்வி திட்டம் என்று பட்டியலிட்டால் அது பெரியாரின் தாடியைப் போலவே நீளமானது. தந்தை பெரியாரின் கனவுகளை மேலும் நனவாக்க லண்டன் ஆக்ஸ்போர்டு வரை பெரியாரை கொண்டு சென்று உலகமயமாக்கிய நம் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசை மீண்டும் அமைக்க அறிவாசான் தந்தை பெரியார் பிறந்த நாளில் உறுதியேற்போம்.
தந்தை பெரியாரின் அறிவு வெளிச்சத்தில் வளர்ந்தவர்கள் நாம். சாதிய ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை கொடுமைகள், மத வேறுபாடுகள் உதறி தள்ளுவோம். பெண்களை சமநிலையில் மதிப்போம். தந்தை பெரியார் மறைந்தபோது தந்தை பெரியார் தனது சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டார். நாம் தொடர்வோம் என்றார் அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள். எனவே நாம் தொடர்வோம், தொடர்வோம், தொடர்வோம்.